ஐயா, நீ விவசாய சின்னத்துக்கு போறோம், உங்க பேரு தலை இல்ல. மூணு பொண்டாடி கண்ணர்ல என் கருணாநிதி, மூணு மொழியில கண்ணர்ல. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சலி தும்பி காமம் சப்பதை கண்டன மொழிவன இறைனார் எம்பெருமான் இறைனார் சிவபெருமான உருவாக்குன மொழியில தமிழ். அந்த தமிழ ஒரு சனிய சொல்லுது, காட்டு மிராண்டி மொழி. தமிழ்ல பேசி என்னதான் பண்ண போறீங்க, தமிழ்ல பேசி என்னதான் புடுங்க போறீங்கன்னு கேக்குது. எந்த புடிங்க? பெரியார்னா ஈவேர்னா பெரிய புடுங்கி. இளைய தலைமுறை பிள்ளைகள் சரியாக பேசக்கூட வரவில்லையே, இவர்களெல்லாம் அரசியல் பேச வந்துவிட்டார்கள் என்று பேசிக் கொண்டிருக்கும் என் அன்பு சொந்தங்களுக்கு ஒன்று நான் தெளிவாக சொல்கிறேன். சரியாக மேடை கூட பேசவில்லை, இவர்கள் ஏன் அரசியல் பேசுகிறார்கள் என்றால் நீங்கள் சரியான ஆளுக்கு வாக்கு செலுத்தவில்லை, அதை சரி செய்யவே நாங்கள் மேடையிலே பேசுகிறோம். அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்கள் செய்த தவறின் காரணம் தான் இந்த பிள்ளைகள் வந்து மேடையிலே பேசுறது. கல்லூரி படிக்கிற பையன் அரசியல் பேசணுமா, படிக்கணுமா அரசியல் பேசணுமா? இந்த நிலைக்கு தள்ளியது யார்? சிந்திக்கணும் இல்ல. ஒரு கூட்டம் போறான், எதுக்கு போறான், அதனால வந்து கோட்டை குடிக்கிறாங்க, கோழி வேண்டாம் போயிடுறது ஆட்டு மந்த மாதிரி. முன்னாடி எவ்வளவு பேசினாங்க, அவர் அதை செஞ்சுட்டார், இவரே இதை செஞ்சார். நான் எதுவுமே கேட்கல. திமுக செஞ்சு ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். தாழ்த்தப்பட்ட மக்கள் SC ST இந்த மக்களுக்கு வெள்ளைக்காரன் கொடுத்த 11 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம், 11 லட்சம் ஏக்கர் SC ST மக்களுக்கு கொடுத்த 11 ஏக்கர் நிலம் ஏன் எங்க கை வந்து சேரல? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஏன் வந்து சேரல? ஏன் தெரியுமா? ஆதி ஆந்திர மக்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துட்டார் ஐயா கருணாநிதி. இதை வந்து செங்கல்பட்டுல நாங்க கூட்டம் போட்டு ஆதாரத்தோட காட்டியிருக்கோம், ஆதாரத்தோட காட்டியிருக்கோம். வார்த்தை என்ன? தாழ்த்தப்பட்டவன். ஏன் ஏன் தாழ்ந்தவனா தாழ்த்தப்பட்டவன்? வார்த்தையே தாழ்த்தப்பட்டவன் தான் இருக்குது. அப்ப என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு காலத்துல நான் உயர்ந்திருக்கேன், உயர்ந்திருந்தா என்ன ஒருத்தன் தாழ்த்திருக்கான், அப்ப தாழ்த்தப்பட்டவன் தான் நானு, அப்ப தாழ்ந்தவன், அப்ப நானும் உயர்ந்தவன் தானே. அதை நீங்க பதிவு பண்ணணுமா இல்லையா? எப்ப பார்த்தாலும் சாதி அடிப்படையிலே பண்றது. இந்த சாதியை ஒழிக்க என்ன பண்ணிருக்கீங்க? புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாருல, 2000 ஆண்டுகளா தானே இந்த சாதி இந்த வர்ணாசிரமம் கட்டமைக்கப்படுதுன்னு. இதை ஒழிக்க என்ன செஞ்சிருக்கீங்க? ஒரு இளவும் செய்யல. அதிமுக வந்தாலும் சரி, திமுக வந்தாலும் ஒரே ஒரு தான். ஏன்? வாழ்றவன் தமிழன், ஆடுறவன் பிறமொழியாளன். இந்த ஸ்கூல்ல வந்து கதை வரும், 4 மாடு இருக்கு, ஒரு சிங்கம் வந்து வேட்டையாட வருமா. அப்ப என்ன பண்ணும்? 4 மாடு ஒன்னாகிறப்ப சிங்கம் வந்து சாப்பிடுறப்ப 4 மாடு ஒண்ணு சேர்ந்து முட்டுமா. அப்ப சிங்கம் ஓடிடும். அப்ப என்ன பண்ணும்? நரிக்கிட்டு போய் கேட்கும், நிறைய நிறைய இந்த 4 மாடு நான் சாப்பிடணும், என்ன பண்றது எனக்கு தெரியல, ஏதாச்சும் கொஞ்சம் ஐடியா கொடுங்க. அது சொல்லுமா, நான் போய் 4 பேருக்கு சண்டை விடுறேன், 4 பேர் பிரிஞ்சிருவான், ஒரு ஒருத்தனா வேட்டையாடி தின்னு போடுங்க. அது மாதிரி நம்மள சாதின்ற சாக்கடையில முக்கிய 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 விட்டுட்டான்.
அப்படி விட்டதால சாதிதான் முக்கியம் சொல்லி சனியை முடிச்சு திரியிறோம் நம்ம. சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கள் நீதி வல்லா நெறிமுறையில் இட்டார் பெரியார் இடாதார் இலவத்த பட்டாங்கி உள்ளபடி. ரெண்டே சாதி தான். இருக்கிறவன் இல்லாதவங்க கொடுக்கிற உயர்ந்த சாதி, இருந்தும் இல்லாதவங்க கொடுக்க மாட்டாங்க ஈன சாதி. இதுதான், இது ரெண்டு சாதி மட்டும்தான். இது ரெண்டே சாதி மட்டும்தான் உலகில். கேட்டா ஆண் ஜாதி பொன் ஜாதி, அது பாலினம். இல்லாதவனுக்கு இருக்கிறவன் கொடுத்து உதவுறான் பாரு, அவன் உயர்ந்தவன். இருந்தும் இல்லாத பசியில வரப்ப பார்த்த கடந்த பாரு, அவன் தான். இதுதான் இதுதான் இங்க. இப்ப வாக்கு கேட்டப்ப திமுக கேளுங்களேன், எங்க சுதந்திரம் அடைந்த காலகட்டத்துல 30 லட்சம் 30 கோடி தான் இந்தியாவின் மக்கள் தொகை. தமிழ்நாட்டில் மக்கள் தொகை மிஞ்சி போனா என்ன, ஒரு கோடி இருக்குமா? அதுல தாழ்த்தப்பட்ட மக்கள் எவ்வளவு பேர் இருப்பான்? ஒரு 50 லட்சம் வச்சுக்க, இல்ல ஒரு 20 லட்சம் வச்சுக்க, 11 லட்சம் ஏக்கர் ஒரு குடும்பங்களுக்கு அரை ஏக்கர் பிரிச்சு விட்டா ஏன் அரை ஏக்கர் வந்திருக்கும். இதை ஏன் திட்டமிட்டு திருட்டு கருணாநிதி? இதை மறுக்க முடியுமா? நான் ஆதாரத்தை காட்டுறேன், நான் ஆதாரத்தை காட்டுறேன். ஏன் இருக்கு பேச சொல்ல முடியுமா? அப்பாவி தாழ்த்தப்பட்ட மக்கள் நாம தான் அவங்களுக்கு பாதுகாக்கணும், அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும். படிக்க முடியாது, நாங்க தான் படிக்க வச்சோம். ஓட்டுறோம் கோழி கொடுத்து குடிக்க வச்சுக்கிட்டு ரோட்ல உளுந்து கிடந்து ஒரு கேவலமான நிலைமையில வெளியே போய் பார்ப்பா, தாழ்த்தப்பட்ட மக்களை எவ்வளவு கேவலமா பாக்குறாங்க நம்மள. கடைசி வரையுமே நம்ம அப்படிதான் இருக்கணுமா? நமக்குன்ற ஒரு காலம் வராதா? இதையெல்லாம் மாத்தணும். தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சொல்லுது வகுப்பு வாரிய இது எடுன்னு சொல்லிட்டு சாதி வாரி கணக்கெடுப்பு இருந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா என்ன ஆகும்? எஸ்சி மக்கள் இவ்வளவு பேர் இருக்கான், இவங்களுக்கு ஒரு சீட்டு சேரணும், இதுதான் அவங்களோட உரிமை கூடு. அடுத்தது வன்னிய மக்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க, 10 சீட்டா இல்ல 5 சீட்டா 20 சீட்டா எவ்வளவு சீட்டோ அவங்களுக்கு சேர வேண்டியதோ அது அவங்களுக்கு கூடு. அடுத்தது தேவேந்திர நாடாரு கோனாரு செட்டியாரு அவங்கவுங்க மக்களுக்கு எவ்வளவு சேரணுமோ அது சரிசமமா பிரிச்சு கொடுறா, அதுதான் சரியான பங்கு. நீ வந்து 10 பேருக்கு இடத்துல 100 பேருக்கும், 100 பேருக்கு இடத்துல 2 பேருக்கு கொடுத்துருவ. இத பேசுவாரா ஐயா விஜய்? பேசுவாரா? இத பேசுவாரா? யார் அடிச்சு பொறிக்கலிங்க பூமியில அதிர்த்து தெரியுதோ அவர் தான் பேசுவாரா? பேச சொல்லு தலைவர். நான் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டேன், ஆனாலும் 24 முதல்வர் ஆனால் என்ன ஆள்றது அவர்தான், அவருக்கு சேர்த்தான வரி கட்டுறேன். பேச சொல்ல முடியுமா? ஒரே நாட்டுல 49 பாலியல்களுக்கு தமிழ்நாட்டுல ஒரே நாட்டுல 49 பொண்களை ரேப் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு குற்றவாளியாவது தண்டிச்சதா இருக்குதா? தண்டிச்சிருக்காங்க அரசு. அடுத்த வீட்டுல பாதிச்சான் தான் நீ நினைக்கிற, அங்க ஏறி நெருப்பு நம்ம வீட்டுக்கு பார்த்தா நீ நினைக்கவே நினைக்காத, நினைக்கவே நினைக்காத.
நம்ம மீனவர்களுக்கு அக்கறையே கிடையாது. தமிழ சாகணும்டா இவங்களுக்கு, தமிழ சாகணும். எங்கெல்லாம் அடிக்கிறான் தமிழ? சிங்கப்பூர்ல அடிச்சா, மலேசியால அடிச்சா, இலங்கையில அடிச்சா ஓடி வந்த தமிழ்நாடு இருக்குது. கர்நாடகா போனா அடிக்கிறான், கேரளாவுக்கு போனா அடிக்கிறான், ஆந்திராவுக்கு போனா ஆந்திரா சந்திரபாபு சுட்டு போட்டாரு திருட வேணாம் தமிழனை. எல்லா மாநிலத்து மக்களையும் இந்த கூட்டத்தை விட்டு போட்டு தமிழர் இப்ப வந்து புதுசா ஒரு பிரச்சனை பண்ணுது. அரசு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படி இருந்த பஸ்ல இந்த பேரவை தமிழ்நாடு எடுத்துட்டாரு. அரசு போக்குவரத்து கழகம் ரா போஸ்குமார் என் பேரு, ரா போஸ்குமார் ராமமூர்த்தி எங்க அப்பன் பேரு. ரா போட்டாதான் நான் யாருக்கு போறேன்னு தெரியும். அரசு போக்குவரத்து பண்ணா இது அனாதை பையாசா? இது அனாதை பையாசா? தமிழ்நாடு அரசு. அப்ப தமிழ்நாடுக்கு என்ன, இந்த அரசுக்கு எங்கப்பா இன்ச்சில் இருக்குது? நீங்க மட்டும் சொல்லிக்கிறீங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஏன் உங்க அப்பா பேரை சொல்றீங்க? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உங்களுக்கு உங்க அப்பா பேரு முன்னாடி இருக்கணும், அது சட்டம். அது மாதிரி தமிழ்நாடு அரசு அப்படி இருக்க வேண்டியது. இது தமிழ்நாடு அரசோட சட்டம். இதுக்கு பிளான் என்னன்னா எல்லாத்தையும் வந்து தமிழ்நாட்டை வந்து திருடிக்கணும். இவன் அப்படியே உடனே கோவப்படுவான். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா உருவணும். இப்ப இப்ப எப்படி தெரியுமா, எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா கருணாநிதி காப்பீட்டு திட்டம், கருணாநிதி பேருந்து நிலையம், கருணாநிதி கக்கூசு வாங்கி, கருணாநிதி சாராயம் வாங்கி வைய பார்க்கலாம். 13 வயசு பையன் முதல் கொண்டு குடிக்கிறான். உன் நாடு ஏற்றி கொண்டிருக்க பொருளாதாரம் அப்படி. முதல்ல தெரிஞ்சுக்க, நீ யாருக்கு ஓட்டு போடுற ஓட்டு போடுற ரெண்டாவது பட்சம். முதல் நாட்டு நிலைமை என்னன்னு தெரிஞ்சுக்க. அதுக்கப்புறம் இதை என்ன பண்ணா சீர்திருத்தம் தெரிஞ்சுக்க. அதுக்கப்புறம் யாருக்கு ஓட்ட போடு நீ நினைக்கிற அவங்களுக்கு ஓட்டு போடு. தன்னால வர விவசாய சின்னத்துக்கிட்ட தமிழ்நாடு சந்தை சாராய பொருளாதாரத்தை ஏத்துனுக்குது. இந்திய நாடு சாராய சந்தை பொருளாதாரத்தை இருக்குது. அது என்னடா சந்தை, அது என்னடா சாராயம்? சந்தையில என்ன நடக்கும்? வியாபாரம் நடக்கும். இந்தியான்ற நாடு எதையுமே உற்பத்தி பண்ணாம வெளிநாட்டு முதலாளிகளை வர வச்சு இங்க இருக்கிற இயற்கை வளங்களை எல்லாத்தையும் வெளியே ஏத்துது. சந்தையில எல்லாத்தையும் வித்துட்டு இருந்தா என்ன ஆகும்? சந்தை பொட்டக்காராயிரும். அது மாதிரி எல்லா வளங்களையும் வித்து தின்னுபிட்டா நாடு சுடுகாயிரும். சாராய பொருளாதாரம் இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? எல்லாரும் குச்சினே கிடக்கணும். சாராயம் வித்தாதான் உன் நாட்டுக்கு வருமானம். இப்ப நான் ஒரு இன்ஜினியர், நான் ஒரு கம்பள வேலை செய்யறேன். நான் வேலைக்கு போனாதான் எனக்கு சம்பளம். அந்த சம்பளத்தை வச்சு நான் வாழ முடியும். அது மாதிரி தமிழ்நாடு அரசு சாராயம் வித்தாதான் தமிழ்நாடு அரசுக்கு வருமானம். சாராயம் விற்கணும் என்ன ஆகும்? உன் பிசினஸ் டெவலப் பண்ண என்ன ராஜா ஆகணும்? மொத்த பேரு குடியார பையன் ஆகணும். திரும்ப திரும்ப சொல்றேன், நான் வாக்கு கேட்டு வரல. இந்த நாட்டில் இருக்கிற நிலைமைய சீர்திருத்த வேற ஆளு தாங்க முடியாம அந்த மேடைக்கு வந்திருக்கோம். நல்லா தெளிவா புரிஞ்சுக்க. நான் பேசுவது சரியா தப்பா அதை மட்டும் கேட்கணும். சாராயம் விற்கிற நாடு அதிகமா வருமானம் ஈட்டினா அதிகமா சாராயம் விற்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? நிறைய பேரை குடிக்க வைக்கணும். ஒரு நாட்டு மக்கள் உங்க பிள்ளைங்களுக்கு வாங்கி தர முடியுமா நம்மளால? எங்க அப்பா அப்பா எனக்கு சாராயம் வேணும் சொல்ல முடியுமா? என் மகனே அந்த குர்ரா கோட்டு ஐயா ஸ்டாலின் திறந்து வச்சுரா வீரன் குடிக்க முடியுமா? சொல்ல முடியுமா?
சாராய பொருளாதாரத்தை சாராயத்தை வித்து வித்து அப்ப நாட்டு மக்கள் குடிகாரனா போனா குடிகார பையன் நானா ஆயிரதா? செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே பண்ணா செந்தமிழ் நாடு சாராய நாடா மாத்திட்டாங்க. திட்டமிட்ட சாராய நாடா மாத்திட்டாங்க. இதுக்கெல்லாம் என்னப்பா பிரச்சனை? அப்ப சீமான் வந்து என்னதான் அப்படி என்ன புதுசா செஞ்சிருவார் சீமான்? அப்படி என்ன சீமான் செஞ்சிருவான்? அவரு ஆடு மாடெல்லாம் மேய்க்க சொல்றாருங்க, பனைமரத்தை யாரு சொல்றாருங்க, இயற்கை சார்ந்தே போக சொல்றாருங்க. ஒரு இளவு கருமாதான் தெரியல. பனை மரத்தை மட்டும் உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், தெளிவா தெரிஞ்சுங்க. ஏன் வந்து கல்லு இறக்க தடை விதிச்சுக்கு இந்த நாடுன்னா, இந்திய அரசியல் சாசனம் சொல்லுது கல்லு வந்து உணவின் ஒரு பகுதி, கல்லு வந்து சாராயம் கிடையாது, உணவின் ஒரு பகுதி. இதை கல்லு இறக்க அனுமதிச்சுட்டா நீ யாரும் ஒயின் ஷாப் பக்கம் போக மாட்டேன். 50 ரூபா 100 ரூபா ஒரு டப்பா வாங்கி குடிச்சிட்டு வயிற்று ரப்பி வீட்டுக்கு போயிருவேன். 500 ரூபா சமைச்சா 400 ரூபா வீட்டுக்கு கொடுப்பேன். இந்த கல்லு அப்படி பண்ணா ஒரு டம்ளர் உள்ள போனா வயிறு ரொம்பிடும். சாராயம் என்ன பண்ண தெரியுமா? ஒரு கோட்டை குடிப்பேன், அதுக்கப்புறம் அவரு வீரம் வந்துடுறாரு வெளியா. அடுத்த கோட்டைக்கு பார்த்தது கையில 50 ரூபா இருக்குது மாப்பிள்ள, நீ ஒரு 50 ரூபா ஆளுக்கு போட்டு ஆளுக்கு ஒரு கட்டிங் போலான்னு போட்டுவேன். உள்ள போய் அது குடிக்கும், அது குடிக்கும். இந்த இந்தியாவில் இருக்க வளங்களை விற்கிறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா என்ன பண்றான்? அதிகமான இயற்கை வளங்கள் தமிழ்நாட்டுல. அப்ப அவனை குடிக்கிற பையனா மாத்து, அவனை குடிக்க கேள்வி கேட்க மாட்டான். இதே சரியான திமுக இருக்க என் அண்ணன்மார்கள், என் சித்தப்பாமார்கள், என் பெரியப்பா ஒண்ணு கேக்குறேன், நீங்கள் செய்த நல்லதை வைத்து நான் இதை செஞ்சிருக்கேமா போன எலெக்ஷன்ல, எனக்கு நீங்க வாக்கு செலுத்துனீங்கன்னா இதை நான் திருப்பி உங்களுக்கு செய்யறேன் அப்படின்னு வாயை திறந்து உங்களால வாக்குறுதி கொடுக்க முடியுமா? முடியுமா? அப்படி செய்யலாம். நான் என்ன பண்றது? நான் ஒருத்தங்கிட்ட 1000 ரூபாய் கடன் வாங்கினேன், இதான் இந்த பையன் ஜாமீன் போட்டான், நான் 1000 ரூபாய் கட்டல, ஜாமீன் கட்டுறான் தான் குடிமா கடங்காரன், அப்படித்தானே? அப்போ மேலகரூரை வந்து ஒழுங்கா ஆட்சி செய்யணும்னா அதுக்கு வாக்கு கேட்டு வந்தீங்க சித்தப்பா பெரியப்பா வரதான் நான் கேள்வி கேட்கணும். கூட்டி கழிச்சு பாரு, ஐயா ராஜராஜ சொல்றாருல, கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா வருது. கடங்காரன் கடன் வாங்கி கொடுத்தேன், நான் தரலாம், ஜாமீன் போடணும் குடிக்கிறான். முதலமைச்சர் ஒழுங்கா ஆட்சி செய்யணும்னா ஓட்டு கேட்டவன உண்மைதானே கேட்பேன். அவரு சொல்ல நான் என்னப்பா பண்றது? அப்ப ஏன் ஓட்டு கேட்டு வர வீட்டாண்ட ஏன் வரீங்க? எதுக்கு எத்தாலும் இலவசம்? என் நண்பர் சதீஷ் கூட பேசினார், 3 ரூபாய் அரிசி ஆரம்பிச்சார் அண்ணான்னு. 3 படி அரிசி லட்சியம், ஒரு படி நிச்சயம். அதாவது அண்ணா சொன்னாரு, 3 படி போடுறோம் அது என் லட்சியம், 3 படி போட முடியல ஒரு படியா போறோம் அது கன்ஃபார்ம் நிச்சயம் அப்படின்னாரு. இலவச அரிசி வாங்கி சாப்பிடுற பிச்சைக்காரங்க தான் இருக்குமா நம்ம? அண்மையில இருக்க சிங்கப்பூரை போய் பாரு சார், 25 வருஷத்துல உலகின் எல்லா அந்த நகரமா மாத்திட்டான் லீ குவான் அந்த நாட்டு அரசன், அந்த நாட்டை ஆள்ற அதிகாரி மாத்திட்டான்.
60 வருஷமா ஆண்டுக்கிறீங்க, குடுங்க ஏன் புடிக்கிறீங்க இன்னும்? அம்மையார் ஜெயலலிதா சாவரப்ப தமிழ்நாட்டோட கடன் 3 லட்சம் கோடி. இப்போ இந்த டைம்ல தமிழ்நாட்டோட கடன் 9 லட்சம் கோடி. கடன் அதிகமா ஆகினா ஒரு வீட்டுல கடன் அடைஞ்சா வீடு வாழுமா? கடன் அதிகமா போனா வீடு வாழுமா? ஒரு நாட்டோட கடன் அடைஞ்சா நாடு நல்லா இருக்குமா? நாட்டோட கடன் அதிகமா போனா நாடு நல்லா இருக்குமா? இந்த நாட்டோட கடன் அதிகமா தானே போகுது, அப்ப நாடு நாசமா தானே போகுது. அப்ப இவர் அன்பிட் தானே, உங்களுக்கு சரியா ஆட்சி பண்ண வரல தானே, ஆட்சி பண்ண வரல தானே. சின்னக்கு இல்ல, கண்ணை மூணு போடுறது பரம்பரை பரம்பரை. நான் ரட்டை தாங்க போட்டேன். நான் கூட உதயசூரியன் போட்டேன், நான் கூட தான் போட்டேன். கல்வி கண்ணை தள்ளுபடி பண்ணா போட்டேன். என் குடும்பமே ஏடிஎம்கே குடும்பம். வந்து விண்ணமத்துல கேட்டுப்பாரு, எம்ஜிஆர் எங்க அப்பா எம்ஜிஆர் தான் சொல்லுவாங்க. எம்ஜிஆர் வேஷம் போட்டு ஆடுவாரு. வேணா புகைப்படம் அந்த காட்டுற வந்து பாரு, விசாரிச்சு பாரு விண்ணமலத்துல எம்ஜிஆர் மகன் தான் கூப்பிடுவாங்க எங்களை. அப்படி இருந்தவன் நாங்க. அம்மையார் ஜெயலலிதா சாவரப்போ தமிழ்நாட்டின் இனிமேல் ஐயா ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டை காப்பாத்துன்னு சொன்னோம் நான். அதுக்கப்புறமா சீமான் ஒருத்தனை பார்த்தேன், யாரா இந்த ஆள் புதுசா பேசுறான், இன்னமா பேசுறான் அப்படி சரியா வருதா தப்பா வருதா பேசுற தத்துவங்கள் சரியா இருக்கு பார்க்கும் போது தான் தெரியுது நாட்டுல இவ்வளவு கொடுமை. 50 காரணம் என்ன? மொத்த பெருமையாளன், மொத்த பெருமையாளன். என் புள்ளியாச்சா எனக்கு கோவம் வரும், அடுத்த வீட்டு புள்ளியாச்சா எனக்கு கோவம் வருமா? என் இனம் சார்ந்த ஒருத்தன் தலைவரை வச்சா என் மக்கள் செத்தா கோவம் வரும். அடுத்த மாநிலத்தில் இருக்கிற கூட்டம் நீங்க வச்சா என் தம்பியோட சொன்னா பெரியார் தந்தை. யாருக்கு யார் தந்தை? பெரியாரை யாரு தூக்கினாலும் சரி, இதுக்கு மேல கட்சி ஆரம்பிச்சு புதுசா யாரா வந்து தூக்கினாலும் சரி, அடி நிச்சயம் தான், கண்டிப்பா அடி நிச்சயம். தமிழர்களை தேசிய மக்கள் சொன்ன பெரியார் எனக்கு எப்படி அப்பனா இருப்பான்? எனக்கு எப்படி அப்பனா இருப்பான்? நானும் விஜய் ரசிகர் தான். இன்னும் யாரு இருக்கு சிவகாசி பட கிரீட்டிங் கார்டு இன்னும் யாரு இருக்கு? 2005 வந்தது இன்னும் இருக்கு என்கிட்ட, காட்டுமா? நானும் விஜய் ரசிகர் தான். சினிமா வேற நிஜம் வேற. சினிமால 10 பேர் அடிக்குவார், களத்துல ஆடுவாரா? இறங்கி அடிப்பாரா? நிஜம் வேற நிழல் வேற, அதை முதல்ல தெரிஞ்சுங்க. டிவிக்கே பத்தி பேசிய பொண்ணான நேரத்தை வீணடிக்க சொல்றியா? ஆக்கப்பூர்வமா தானே பேசணும் மக்களுக்கு. அவங்க ஓட்டு போடுறாங்க போடல, நமக்கு அதை வேணாம். இருக்கிறதா சொல்லுவோம். அவங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை அவங்க செய்யட்டும். அவங்க வயிற்றுல பிறந்துட்டோம், உங்க வயிற்றுல பிறந்துட்டோம். நீங்க தப்பு பண்ணீங்க, கண்ணா முன்ன வாக்கு செலுத்துறீங்க. இயற்கை எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் கொல்ல போயிடுச்சு. அடுத்த தலைமுறை வாழ முடியாத நிலைமைக்கு போயிடுச்சு. அதை மாத்திரம் வந்து நினைக்கிறோம். இதை சரி செய்ய நினைச்சா எங்களுக்கு விவசாயத்துல ஒரு வாய்ப்பு கொடு, இல்லைன்னா விடு. உங்க வயிற்றுல பிறந்ததுக்கு ரோடு ரோட கத்தி சாகுறோம். நீ எவ்வளவு தண்ணி அடிக்கணும், கஞ்சா அடிக்கணும், ஊரை ஏமாத்தணும் அப்படின்னு கிடையாது. நான் இன்ஜினியர், அந்த ஆள் வக்கீலு, இந்த ஆள் இன்ஜினியர், அந்த ஆள் இன்ஜினியர், இந்த ஆள் பேங்க்ல வேலை செய்யறாப்ல. என் உணவு தெருவில் கடை கோழி குண்டு விளையாடு இல்ல.
மக்களை முதல்ல அரசியல் படுத்துங்க. மக்களுக்கு அரசியல் என்னன்னு தெரியப்படுத்துங்க. உண்ண உணவு, இருக்க இருப்பிடம், உடுத்த உடை, இதை கொடுக்க வேண்டிய அரசியல் கடமை. தரமான மருத்துவத்தை கொடுங்க, ஒரு அரசியல் கடமை. ஏய், இதை பல மேடையில் பதிவு பண்ணிட்டேன். நான் ஒரு ஹோட்டல் நடத்துறேன், என் ஹோட்டல்ல நானே சாப்பிடல, அடுத்து நான் வந்து சாப்பிட்டு போன்னு சொல்றேன். என் ஹோட்டல் தரம் நல்லா இருக்குது. அது தமிழ்நாட்டு ஆளுற அதிகாரி ஐயா முதலமைச்சரா இருந்தாலும் சரி, அம்மா ஜெயலலிதா சரி, இதுக்கு பிறகு எடப்பாடி யாரு வந்தாலும் சரி, அவங்க அரசு மருத்துவமனை வைத்தியம் பார்ப்பாங்களா? அரசு நடத்துற உனக்கே நீ நடத்துற பொருள் மேல உனக்கு நம்பிக்கைன்னா ஏழை மக்கள் எப்படா வருவாங்க? உந்ததான் உயிர், ஏழை மக்கள் தானே மண்டியில இருந்து ஒருத்தர் மயிறு நினைப்பா? அறிவுன்றது இல்லையா நமக்கு? சிந்திக்கிற திறன் இருக்குல்ல. தம்பி கூட சொன்னாரு, ஒரு இனத்தை அழிக்கணும்னா முதல்ல ஒரு மொழி அழிச்சிருங்கன்னு. மணக்க வரும் தென்றலிலே குளிரா இல்லை, தோப்பில் நிழலா இல்லை, தனி பேருதான் துன்பம் இது தமிழகத்தில் தமிழ் தெருவில் தமிழ் தான் இல்லை. எந்த தெருவில் தமிழ் இருக்குது? எங்க இருக்குது தமிழ்? தூய தமிழ். தேநீர் கடைக்கு போய், டீ கடைக்கு போயிட்டு ஐயா ஒரு தேநீர் மேலைங்களையும் பாக்குறான், ஏதாவது நியூஸ் வந்துக்குது போல, நியூஸ் வந்துக்குது போல மேலைங்களையும் பாக்குறான். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சலி தும்பி காமம் சப்பாரை கண்டன மொழிவன இறைவனார் எம்பெருமான் இறைவனார் சிவபெருமானே உருவாக்குன மொழியில தமிழ். நக்கீரர் சிவபெருமான சண்டை போட்ட மொழி தமிழ். இறைவனா உருவாக்குற ஏக இறைவன் சிவபெருமானே உருவாக்குற மொழியில தமிழ். அந்த தமிழுக்கு நிலைமைய பாத்தியா? அந்த தமிழ ஒரு சனிய சொல்லுது, காட்டு மிராண்டி மொழி. தமிழ்ல பேசி என்னதான் பண்ண போறீங்க? தமிழ்ல பேசி என்னதான் புடுங்க போறீங்கன்னு கேக்குது. எந்த புடிங்க? பெரியார்னா ஈவேர்னா பெரிய புடுங்கி. அந்த புடிங்க தூக்கின்னு வர எவனதான் அடிக்கதான் செய்வான். அது என் உடம்புறத தம்பி இருந்தா போட்டு போகதான் செய்வான். எங்க ஈவே ராமசாமி சொன்னதெல்லாம் செய்யலாமா? அவர் சொன்னதை நான் சொல்றேன், நாளைக்கு செய்யலாமா? இந்த பெரியார கொள்கைத்துல ஏறுறீங்களா? அவர் சொல்லாத உங்களுக்கு தெரியல வெளியே சில விஷயங்கள். 1970 சேலம் மாநாட்டுல, சேலம் மூணாம் மாநாட்டுல சொல்றாரு, என் மனைவி, அவர் சொல்றாரு, என் மனைவி நான் உயிரோடு இருக்கும் போதே வேறொரு ஆண் மீது ஆசைப்பட்டால் நான் அவங்க அனுப்பி வைக்கணுமா? நீ தாராளமா என் மேல வழக்கு போட்டுக்கலாம், நான் இந்த மாதிரி பேசுற போய் சொல்றேன், தாராளமா என் மேல வழக்கு போடு. பெரியார் சொன்னார், என் மனைவி நான் உயிரோடு இருக்கும் போதே இன்னொரு ஆண் கூட போய் அவங்க கூட இருந்து ஆசைப்பட நான் அனுப்பி வைக்கணுமாப்பா? பெரியார் ஏத்துக்கிறீங்களா? ஏத்துறீங்களா? அதெல்லாம் ஏதாவது போட்டு போடுகிற அந்த கேட்டு முடியாது. செத்து சரிபடி வாங்க நம்பர் ஏதாவது போடுறது. அவனை எப்படி நீ கொள்கை தூக்குவ? என் மனைவி நான் கூட போடணும்னு ஆசைப்பட அனுப்பி வைக்க சொல்றேன், அனுப்பலாமா? பேசுவேன் நாளைக்கு கொள்கை ஏத்துறியா? நான் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் பேசுவேன். நீ ஒரு எவ்வளவு கர்மாந்திரமும் தெரியுதுல, கெட்ட வைப்பு எங்களுக்கு நடக்குது வைப்பு, நாட்டை எப்படியே காப்பாத்தணுன்ற வைப்பு. தலைவர் பாட்டை போடணும், கோபத்தை ஏத்திப்போம், எப்படியாவது இந்த நாட்டை காப்பாத்தணும், எப்படியாவது சரி செஞ்சிருங்க. பெரும்பாலான நோய் இந்த நாட்டுல பரவுதா பரப்பப்படுதா அதை முதல்ல பேச சொல்லி யார் இருந்தாலும் திட்டமிட்டு பரப்பப்படுது. எந்த ஒரு நாட்டில் ஆஸ்பத்திரி, சிறைச்சாலை, ஒயின் ஷாப் அதிகமா போதோ அந்த நாடு அழிவு பாதையை நோக்கி போகுது. இதுக்கு மேல ஒண்ணும் சொல்ல, நான் ஒரு டீ கடை வச்சுக்கிறேன், 4-5 பிரான்ச் நல்லா போகுதுன்னா கட்டினா போதுன்னா வியாபாரம் நல்லா போகுதுன்னு அர்த்தம். அதிகமா ஜெயில அதிகமா எங்க போனா திருட்டு பையன் அதிகமான அர்த்தம். ஒயின் ஷாப் அதிகமான குடியார பையன் அதிகமான அர்த்தம். That's all. இதெல்லாம் மாத்திரம் நினைக்கிறோம், வாய்ப்பு கொடுத்தா மாத்திரம், இல்ல ஒண்ணும் இல்ல. நாங்க போய் அடுத்த நாள் போயிட்டு மண்டி போற வேலை கிடையாது. இதே என் கூட பிறந்த டிவியில என் நண்பர்கள் தம்பிகள் ஒண்ணு சொல்றேன், முதல்ல கோவப்படாம கொதிக்காம கேளு. முதல்ல திரை காசு வெளியே வா. பேசுற எந்த கட்சிக்காரரும் பாக்கல. இதே நாம்தமிழர் கட்சிகள் சீமான் ஒரு விஷயம் பேசினா கூட கண்ணை மூட நம்ம கூப்பிட்டு கிடையாது. நாங்க சரியாதான் சொல்றாரா? இது நடைமுறைக்கு வரலையே. நாங்களே சொல்லுவோம், ஆமா இது ஒரு நாள் இப்படி இருக்குதோ அப்படின்னு யோசிப்போம். சுபாஷ் சந்திர போஸ் சொல்றாரு, ஏதாவது ஒரு அரசியல் கட்சி பெண்ணின் அரசியல் கட்சி கூட நின்று கொண்டு அது எது செஞ்சாலும் சரின்னு வாதிடுறது தேசபக்தி என்றால் உன் தேசபக்தி என் கால் செருப்புக்கு சமம்னு சொன்னார். நான் சொல்லல, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொன்னார். என் பேரும் போஸ் தான். அந்த போஸ் சொன்னதை இந்த போஸ் எடுத்து சொல்றேன், அவ்வளவுதான். ஒரு கட்சியில சேர்ந்துக்கின்னு அந்த கட்சி எது சொன்னாலும் முரட்டு முட்டு முட்டுன்னு வச்சுக்கா, உன் தேசபக்தி உன் கட்சியோட பக்தி என் கால் செருப்புக்கு சமம். சுபாஷ் சந்திர போஸ் சொல்ற சார், பாத்துக்கோ எந்த நிலைமை தள்ளுகிறீங்க. இன்ஜினியர் ஃபர்ஸ்ட், வக்கீல் ஃபர்ஸ்ட், டாக்டர் ஃபர்ஸ்ட், எல்லாம் ரோடு ஏறி வச்சுட்டு இவங்க போய் ஆட்சியர்கள் உக்காந்துக்கிறாங்க. திட்டமிட்டு உன்னை மாத்திரம் ஏமாத்திரம். கருணாநிதி பெரிய துரோகம். கலைஞர் டிவி எல்லாம் சொல்றாங்க, கலைஞர் டிவி சும்மா ஈஸி இலவசமா கொடுத்துறாங்க. 5000 ரூபாய் டிவிங்க, அதுல இருக்கிற அரசியல் நான் ஒடிச்சு காட்டா உங்க வந்தவாளத்தை நான் தண்டவாளத்தை ஏத்துட்டுமா? 5000 ரூபாய் கலைஞர் டிவி நீ சும்மா கொடுத்தீங்களா, 100 ரூபாய் டிஸ்கவுண்ட் ஏன் கொடுக்கல? ஏன் கொடுக்கல? கொடுத்த கேபிள் கனெக்ஷன் பாதிக்கப்படும். இப்ப பாரு, எல்லாருமே ரீசார்ஜ் தான் பண்றேன். மாசம் மாசம் 300 ரூபாய் 200 ரூபாய் ரீசார்ஜ் தான் பண்றேன். இதெல்லாம் என்ன ஆகும்? சன் டிவின்ற சேனல் டெவலப் ஆச்சு. சேனல் டெவலப் பண்ணா எல்லாரும் விளம்பரம் கொடுக்க ஆரம்பிச்சான், கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்சான். இதுவும் திட்டமிட்ட கருணாநிதி ஐயன் சரிதான். ஏன் சட்டம் போட சொல்லு? அரசு பணியில வேலை செய்யறவங்க எம்எல்ஏ, எம்பி, முதலமைச்சர் எல்லாருமே அரசு வேலை இருக்கிறீங்க. ஆமாங்க இருக்கிறோம். ஆஸ்பத்திரி படிக்க வைக்கணும், சட்டம் போட முடியாதா? இல்ல செல்லு அதை எடுத்துக்கோ. ஒரு வீடியோ பேசி நான் எல்லாரும் Facebookல போஸ்ட் பண்ணேன், நான் ட்ரெண்ட் பண்றத. திமுக ஒரு தீய சக்தி சொன்னார்ல, இதே விஜய் சரியான ஆண்மகனான் தான்.
காங்கிரஸ் ஒரு தீய சக்தின்னு சொல்ல சொல்லு பார்க்கலாம். மேடையில இருந்து பேசுறதே விட்டுருந்தா காங்கிரஸ் ஒரு தீய சக்தின்னு சொல்ல முடியுமா? துணிவு இருக்கா? பிஜேபி ஒரு தீய சக்தின்னு சொல்ல முடியுமா? கரூர் சமத்தை இழுத்து விட்டு போட்டு குமிரி போடுவாங்க, பாத்துக்கோ. விண்ணமங்கலம் ஊராட்சியில 7 கல்குவாரி இருக்குது, 6 குவாரி இருக்குது. என் ஊர்ல புதுசா 7 குவாரி வந்துக்குது. 7 குவாரி நாங்க போராடி நிப்பாட்டி வச்சிருக்கோம். சின்ன பசங்க, எளிய பிள்ளைகள். அதிகாரம் வந்தா நாங்க பேசுவோம். இன்னத்துக்கு வர அதிகாரத்துக்கு இன்னத்துக்கு வர? காதலிக்கிறப்ப பொண்ணை காப்பாத்த மாட்டாரா? நான் தாலி கட்டினா பொண்ணை காப்பாத்து வரான். இது எப்படி? இது எப்படி? காதலிக்கும் போது எங்கேயாச்சும் கோயில் குளம் வெளியே போவாங்க. அப்ப 4 பசங்க பொறிக்கு பசங்க கலாட்டா பண்ணா, ஏங்க அது அவங்க வீட்டு பொண்ணுங்க, ஏ உங்களோட இது கல்யாணம் நீ தானே பண்ண போற, இல்லையா நான் இன்னும் தாலியே கட்டலீங்க சொல்லுவியா? சொல்லுவியா? முதல்ல இந்த தற்கொலைத்தனம் மாதிரி tvk tvk கத்துற நிப்பாட்டு. கட்சி ஆரம்பிச்சு தொலைச்சிட்ட விடு. மக்கள் பிரச்சனை எடு, உன் பகுதியில் என்ன பிரச்சனை அதை எடுத்து மக்களுக்கு போய் சேரு. அப்படின்னா கட்சி வளர்க்கும். அருவருப்பா இருக்குது tvk கத்துறப்ப எங்களுக்காக ஏன் கத்துறவன் நம்ம கூட போறவனா முட்டாளா இருக்கிறானே. பெரியார்ன்ற சாக்கடையை தூக்கி போசுங்க, அதனாலதான் அடிக்கடி கீழே போடுறானு. தமிழ் ஓடினோம், தமிழ் சாவணும், தமிழர்கள் தேசிய மக்கள் சொன்ன தந்தை அவரை தூக்குவேன், நாங்க பார்த்து சும்மாகணும். கொள்கையை பேச வந்துட்டு செத்து செருப்படி விளையாட 1 2 1 கட்டுமரம், இன்னொன்னு இந்த ஈவே ராமசாமி. இதையெல்லாம் பார்த்து நீ முதல்ல அரசியல் என்ன நடக்குது தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் முதல்ல அரசியல் களம் என்னன்னு தெரியும், அரசியல் என்னன்னு தெரியுமே. அனைத்து மக்களுக்கும் சம்பளம் வாங்கிட்டோம், பொண்டாட்டி பிள்ளைங்க சாப்பாடு அரிசியெல்லாம் வாங்கிட்டோம், எல்லாத்தையும் போட்டா நிம்மதியா வாழ்ந்துருவான்னு கிடையாது. நோய் இல்லாம வாழ வைக்கணும். உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இதெல்லாம் கரெக்டா பாத்துக்கணும். நான் இப்ப சொல்றேன், என்ன சொல்றேன், நாம்தமிழர்கட்சி ஆட்சி வந்தா கருணாநிதி சமாதி இருக்குன்னு சொல்ற சீமானு. ஆமா, ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு எத்தனை இஸ்லாமிய சொந்தங்க மசூதி அடிச்சிருக்கா? ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு எத்தனை கிறிஸ்தவ மக்கள் சர்ச்சை அடிச்சிருக்கா? ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு எத்தனை இந்து மக்களை கோயில் அடிச்சிருக்கா? இந்த 3 கடலோட புனிதமானவர் ஐயா கருணாநிதி. ஆமா நீ சொல்றான் பாத்துக்கலாம், ஆமா நீ சொல்றீங்க, அப்புறம் உங்களுக்கு வேட்டு. ஏழையில அல்லவும் சரி, இறைவனத்தை இறைய போதித்த இயேசுவும் சரி, அளவற்ற அன்பாளனும் நிகரற்ற பண்பாளனுமான சிவபெருமானும் சரி, 3 பேரோட புனிதமானவர் ஐயா கருணாநிதி.
இதெல்லாம் பார்க்கணும். கண்ணை மூணே காசை வேணா ஓட்ட போட்டோம். உனக்கு லஞ்சம் தரவன் எப்படி நல்ல சேவை நீ நினைக்கிற? அதை முதல்ல சொல்லு. லஞ்சம் தரவன் எப்படி நல்ல சேவை நீ நினைக்கிற? நாம் தமிழ் கட்சிக்கும் திராவிட கட்சிக்கும் தமிழ் கட்சிக்கும் என்னங்க வேறுபாடு? அரசு பணி, அரசாங்க வேலை, யாரு செஞ்சாலும் சரி, முதலமைச்சர், எம்பி, எம்எல்ஏ யாரா இருந்தாலும் சரி, அரசாங்க பணி தான் பிள்ளைய படிக்க வேண்டியது நாம் தமிழ் ஆட்சி. சட்டம், சட்டம். குடிநீர் விற்பனைக்கு தடை, இலவசம் என்பது தடை. இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை நிலையிலிருந்து என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவான். இது நாம் தமிழர் கட்சி. இப்ப ஐயா சொல்ற டிவி தரோம், இப்ப சொல்ற ஐயா விஜய், நாங்க பைக் தர போறோம்னு. பைக் கூட வாங்க துப்புக்கிறா இத்தனை வருஷத்துல திரும்பி அதே இலவசம் சாகரில் தான் விடணுமா? இதெல்லாம் பார்த்து நீங்க வந்து கரெக்டா செய்யணும். முதல்ல தப்பு என்ன பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இது தப்புன்னா தப்பு, சரின்னா சரி. வணக்கம் ஐயா. நீங்க விவசாய சின்னத்துக்கு போறோம், உங்க உகையில தலை தண்ணி இல்ல, நல்ல சுத்தமான குடிங்க. ஆர்வம் வட்ட உங்க வீட்டு வாசலுக்கு கூட்டம். கவலையப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. 3 பொண்டாடி கட்டினார்ல ஐயா கருணாநிதி, 3 துணையை கட்டினார்ல, ஏன் பாலத்தை ஒரு அணைய கட்டல? கேளு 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 கேளு. அணை கட்டினா தண்ணி தேங்கிறான், தண்ணி தேங்கினா மண்ணை திருடி விற்க முடியாது. இதையெல்லாம் அரசியல், இதெல்லாம் பெரிய பிரச்சனை. இதெல்லாம் நீ காதுல போட்டு சரி செய்ய வரணும். ஒன்னே ஒண்ணுதான் உங்க மக்களுக்கு நான் சொல்றேன், என் மக்களுக்கு, நல்லவனுக்கு ஆதரவாக திறக்காத வாயும், அநீதிக்கு எதிராக ஓங்காத கையும் உருப்படாத சக்தி மேல அது அடிமை. அநீதியை எதிர்க்க துணிவில்லாதவன் சகித்துக் கொள்கிறான். தப்ப தட்டி கேட்க தைரியம் இல்லாத பொறுத்துக்கிறானா? எப்பவுமே பொறுத்துக்கிறான், ஒரு நாள் அடிமையாயிரானா? நீ பொறுத்துக்காத, நீ வாழ்ந்துட்ட. உங்களை மாதிரி நாங்களும் வாழணும். நீங்க எல்லாம் 80-90 வயசு வரைக்கும் வாழல. 3 வயசு குழந்தைக்கு புற்றுநோய் வருது, எப்படி வாழும்? நீ எங்களுக்கு காரு வீடு பங்களா சேர்த்து வைக்காத, சொத்து சேர்த்து வைக்கல, இயற்கையான ஒரு நாட்டை கொடுத்துட்டு போனா கேக்குறோம். அதுக்கு அனைத்து துன்ப போட்டிகளுமான சாவி ஆட்சியாளர் மட்டும்தான். அதை நீ இந்த ஆளு விவசாய ஏற்கலப்பு கிட்ட நீ கொடுத்தா மட்டும்தான் நடக்கும்.